இசை ரசிகர்களுக்கும் மேடை மெல்லிசை கலைஞர்களுக்கும் வணக்கம். எங்களுடைய கலைக்காவலர் கலைமாமணி காரை சுப்பையாவின் நியூ டோன் ஆர்கெஸ்ட்ராவில் ஏறத்தாழ 30-35 வருடங்களுக்கு முன்பு டிஎம்எஸ் குரலில், டிஎம்எஸ் என்றில்லை, பழைய பாடல்களை பாடும் பாடகராக TMS, Sirkazhi Govindarajan, CS Jayaraman உள்ளிட்ட அனைத்து பாடகர்களின் வாய்ஸிலும் பாடக்கூடியவர் திரு அண்ணன் பாஸ்கர் அவர்கள். தஞ்சாவூர் கும்பகோணத்துக்கு இடையே உள்ள பசுபதி கோவிலைச் சேர்ந்த பசுபதி கோவில் பாஸ்கர் அவர்கள் நீண்ட நெடுநாள் இடைவேளைக்கு பிறகு அவரை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைத்தது. காரைக்கால் கௌரி ஸ்டுடியோ குடும்பத்தினர் இவருக்கு நெருங்கிய உறவு. ஆரம்ப காலத்தில் எங்களுடைய காரை சுப்பையாவின் நியூட்டோன் ஆர்கெஸ்ட்ராவில் பாடிக்கொண்டிருந்தார். பிறகு கும்பகோணத்தில் சோழன் போக்குவரத்து கழகத்தினுடைய இசைக்குழுவில் நீண்ட நாட்கள் பாடியிருக்கின்றார். பிறகு தற்பொழுது கோயம்புத்தூரில் எலைட் ஆர்கெஸ்ட்ராவில் பாடிக்கொண்டிருக்கும் பாஸ்கர் அவர்கள் நீண்ட நாட்களுக்கு பிறகு காரைக்கால் வந்திருந்த பொழுது என் தந்தையார் காரை சுப்பையா அவர்களை சந்தித்து தங்களுடைய 40 ஆண்டு கால இசை பயணம், அன்றைய நாட்கள் இசை கச்சேரிகள் பற்றியெல்லாம் பேசிக்கொண்டிருந்தது மிகவும் நெகிழ்ச்சியாக இருந்தது. 60 வயதை கடந்த இன்றைய நாட்களில் அவர் எப்படி பாடுகின்றார் என பார்க்க வேண்டும் போல் ஒரு ஆவல் இருந்துச்சு. அதனால் அவரை என்னுடைய ஒளிப்பதிவு சாதனத்திற்கு முன் நிறுத்தி ஏதாவது ஒரு டிஎம்எஸ் பாடலை பாடுங்கள் என்று சொன்னபொழுது எனக்கு திடீரென்று இந்த ட்ராக் இருந்துச்சு, மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள். நான் சொல்லிய ஒரு நிமிடத்தில் உடனடியாக அவர் பாடியது தான் இந்த பாடல். எந்த விதமான மறு ஒளிப்பதிவு ரீடேக் இல்லாமல் ஒரே டேக்கில் பாட்டு புத்தகத்தை வைத்து பாடல் வரிகளை எல்லாம் பார்க்காமல் அவர் பாடியது தான் இது.
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்றே அமைதி கொண்டான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான்.
மாமணி மாளிகை மாதர்கள் புன்னகை மங்கள மேடையில் பொன்வண்ணம் கண்டான். மாமனை பாரடி கண்மணிகள் மணமகன் கண்கள் தன்னில் மாமன் தீபம் கண்டான். மலர்களைப் போல் தங்கை உறங்குகிறாள், அண்ணன் வாழ வைப்பான் என்றே அமைதி கொண்டான். ஆசையின் பாதையில் ஓடிய பெண்மையில் அன்புடன் கால்களில் பணிந்திட கண்டான். மாமனை பாரடி கண்மணிகள் மருமகன் கண்கள் தன்னில் மாமன் தெய்வம் கண்டான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். பூமணம் கண்டவள் பால்மணம் கண்டாள், பொங்கிடும் தாய்மையில் சேயுடன் நின்றார். வாழிய கண்மணி வாழிய என்றால் வான்மழை போல் கண்கள் நீரிலாட கண்டால். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். கலந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான். கலைந்திடும் கனவுகள் அவள் படைத்தாள், அண்ணன் கற்பனை தேரினில் பறந்து சென்றான்.
பழம்பெரும் திரையிசை பாடல் பாடும் பாடகர்களின் குரல்கள் மட்டுமல்லாது இஸ்லாமிய பாடகர்களின் குரலையும் பின்பற்றி அப்படியே இமிட்டேட் செய்து பாடக்கூடியவர் திரு பாஸ்கர் அவர்கள். அந்த வகையில் இசைமுரசு நாகூர் அனிஃபா அவர்களுக்கு மிகவும் பிரசித்தி பெற்ற ஒரு பாடல். நான் மிகவும் சிறுவனாகவும் அவர் கம்பீரமான இளவயதிலும் அந்த பாடலை நான் அவர் மேடையில் பாட கேட்டிருக்கின்றேன். இந்த வயதில் அவர் எப்படி பாடுகின்றார் என கேட்க ஒரு ஆவலாக இருந்தது. பாடுங்கள் என்று சொன்னபொழுது அவர் பாடியது இது.
திக்கு திகழ்ந்தமும் கொண்டாடியே வந்து தீன் கூறி நிற்பற்கோடி சிம்மாசனாதிபர்கள் நகரேந்தியே வந்து ஜெய ஜெய வெண்பர் கோடி, ஜெய ஜெய வெண்பர் கோடி. திக்கு திகழ்ந்தமும் கொண்டாடியே வந்து தீன் கூறி நிற்பற்கோடி சிம்மாசனாதிபர்கள் நகரேந்தியே வந்து ஜெய ஜெயா வெண்பர் கோடி, ஜெய ஜெயா வெண்பர் கோடி. மக்க நகராளும் முஹம்மது ரசூல் தந்த மன்னரே என்பர் கோடி. வசனித்து நிற்கவே கொலுவீற்றிருக்கும் உம் மகிமை சொலவாயும் உண்டோ. தக்க பெரியோனருள் தங்கியே நிற்கின்ற தக்க பெரியோனருள் தங்கியே நிற்கின்ற தவராஜ செம்மேருவே தயவுவை தமையாளும் சற்குணம் குடிகொண்ட ஷாகுல் ஹமீதரசே ஷாகுல் ஹமீத் அரசரே.